தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா வந்தாச்சு. இது வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல், co sponsored by Darling Masala, அம்மாவின் கைமணமான சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு யாரு என்ன சமைக்க போறாங்கன்னு சொல்லி பாக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு குறிப்போட நம்ம வந்து ஆரம்பிப்போம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல்ல சமைக்க போறவங்க திருமதி சித்ரா மணிகண்டன் அவர்கள் தான். சோ அவங்கள வந்து welcome பண்ணிடலாம். வாங்க சித்ரா மணிகண்டன் அவர்களே, வணக்கம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய வசந்த் டிவி நேயர்களுக்காக என்ன சமைச்சு தர போறீங்க?
இன்னைக்கு வந்து நான் அரைக்கீரை சாம்பார் செய்ய போறேன்.
அரைக்கீரை. சோ வெயில் காலத்துல கீரை வகைகளை ரொம்ப சாதாரணமாக கீரை வகையை இது நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஆ சாப்பிடணும்
அது இந்த வெயில்ல வந்து பாத்தீங்கன்னா சூட்டு தணிக்கிறதுக்கு வெயில் கீரை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சோ அரைக்கீரையில சாம்பார்.
சாம்பார்.
சோ அரைக்கீரை சாம்பாரா பேரு?
ஆ அரைக்கீரை சாம்பார்.
அரைக்கீரை சாம்பார் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
அரைக்கீரை, கத்திரிக்காய், சாம்பார் தூள், உப்பு, முருங்கைக்காய், கடுகு, மிளகாய் வத்தல், மஞ்சள் தூள், வேக வைத்த பாசிப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, காயத்தூள், எண்ணெய்.
ஓகே, சோ இது எல்லாமே வந்து தயாரா இருக்கு. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா குக்கிங் ஆரம்பிச்சிடலாமா இல்ல ஏதாவது வறுத்து அரைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கு?
ஆ குக்கிங் ஆரம்பி ஃபர்ஸ்ட் வெங்காயம் வதக்கணும்.
ஓகே, இப்ப எந்த குவாண்டிட்டி அளவு நம்ம கீரை எடுத்திருக்கிறோம்?
கீரை வந்து நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டா நல்லது. நம்ம ஒரு கட்டு நார்மல் ஒரு கட்டு அதை நல்லா எடுத்து வாஷ் பண்ணிட்டு பொடியா கட் பண்ணிக்கணும்.
ஒரு கட்டு நார்மலா மார்க்கெட்ல விற்கிறாங்களா அது மாதிரி ஒரு கட்டு எடுத்துக்கலாம். ஓகே, சோ இப்ப பாசிப்பருப்பு எவ்வளவு வந்து நம்ம வேக வச்சு எடுத்திருக்கிறோம்?
பாசிப்பருப்பு ஒரு நூறு பருப்பு போட்டா போதும். ஒரு கப் அளவு, நூறு கிராம் அளவு போட்டா போதும்.
நூறு கிராம் அளவுக்கு நல்லா இதுவும் குழைய வேக வச்சு எடுக்கணும்.
கொலையா வேக வச்சு எடுத்துக்கணும்.
ஓகே, இப்போ இது சாம்பார்னு சொல்றதுனால பாசிப்பருப்புக்கு பதிலு நம்ம துவரம் பருப்பு.
துவரம் பருப்பை யூஸ் பண்ணலாம். ஆனா துவரம் பருப்பை விட அந்த பாசி பருப்புல கொஞ்சம் டேஸ்ட் அதிகமா இருக்கும்.
ஓகே, சோ அதனால பாசிப்பருப்பு போடுறது நல்லா இருக்கும்.
போடுறது நல்லா இருக்கும்.
இல்லன்ற பட்சத்துல துவரம் பருப்பு ஆட் பண்ணணும், ஆட் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
துவரம் பருப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஆ பரவாயில்ல, ஒன்றும் இல்லை,
ஒரு டிஃப்ரெண்ட் ஃபிளேவர் நீங்க வேணும்னா பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க.
பண்ணிக்கலாம்.
சோ இதுல எந்த எண்ணெய் நம்ம வந்து யூஸ் பண்ண போறோம்?
இதுல வந்து நம்ம ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும்.
சோ எந்த அவங்கவுங்க எந்தெந்த யூஸ் எண்ணெய் யூஸ் பண்றாங்களோ அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம்.
பண்றாங்களோ ஆ
சோ ஸ்டாண்டர்டா இதுதான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அரைக்கீரை சாம்பார் வந்து செய்யறதுக்காக சித்ரா அவர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. நம்மள வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டியை வச்சாச்சு, அது சூடாகிட்டே இருக்குது. அண்ட் அதுக்கு முன்னாடி இங்க நம்மளுடைய kitchen killadigal set full and full வந்து சானிடைஸ் பண்ணிட்டு கவர்மெண்ட் சொல்லக்கூடிய நார்ம்ஸ் படி ஏ ஸோ இப்போ இது வேகக்கூடிய டைம் நம்ம கொடுக்கணும்.
இது வந்து ஒரு ஆஃப் பாதி வேற வேகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். பாதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம கீரை சேர்க்கணும் அதுல.
கீரையை சேர்க்கணும்.
ஆ
ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகளோட சேர்த்து மசாலாஸை போட்டு நம்ம தண்ணியோட நல்லா வேக விட போறோம். அதுக்கப்புறமா தான் மத்தத்தில் ஆட் பண்ண போறோம். மூடி விட்டுடலாமா?
மூடி வச்சிடலாம்.
ஓகே, இது நல்லா வேகட்டும். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் co sponsored by Darling Masala, அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில ஒரு சின்ன இடைவெளி.
ஃபைனலா கொஞ்சமா இதுல ஃபைனலா கொஞ்சமா காயத்தூள்.
தாளிப்பு ஆஃப் பண்ணிட்டுமா? பெருங்காயத்தூள்.
இதை வந்து கொஞ்சம் வாசனைக்காக இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தாளிப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ம். ஆஃப் பண்ணிட்டுமா?
ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை அதில் சேர்த்தலாம்.
ம். ஓகே, நம்மளுடைய இதை ஆஃப் பண்ணிடலாமா?
சேர்த்துட்டு இதையும் ஆஃப் பண்ணிடலாம்.
இதை கலந்து விட்டுட்டுமா?
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமா கொத்தமல்லி இலை.
ம்.
அவ்வளவுதான்.
ஓகே, நம்மளுடைய அரைக்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எடுத்து டேஸ்ட் பண்ண வேண்டியதுதான். அண்ட் அதுக்கு முன்னாடி சித்ரா மணிகண்டன் அவர்கள் எப்படி நம்ம செஞ்சோன்றத ஒரு செய்முறை விளக்கத்தை அப்படி சுருக்கமா நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்லிடுங்க பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் ஒரு வாணலியை சூடு பண்ணி அதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமா சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்து அதையும் நல்லா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமா தண்ணி சேர்த்து கூடவே சாம்பார் தூள், மஞ்சள் தூள், காயத்தூள் சேர்த்து உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ காய்கறி நல்லா வெந் பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரைக்கீரையை இதோட ஒண்ணா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தாளிசம் ரெடி பண்ணிடலாம். ஒரு வாணலியில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து அது கூடவே கொஞ்சமா காயத்தூள் சேர்த்து இதை அப்படியே சாம்பார்ல சேர்த்துடலாம். கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க.
நம்மளுடைய சுவையான அரைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எஸ், இப்ப ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் ஊத்தி கொடுத்துட்டீங்கன்னா நான் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுவேன். நல்ல ஃபிளேவர், நல்ல ஸ்மெல். உம் இது ரைஸ்க்கு மட்டும் தான் நல்லா இருக்கும், இல்ல டிஃபனுக்கு சாப்பிடலாமா?
ஆஹ் இட்லி தோசை கூட நல்லா இருக்கும் அரைக்கீரை சாம்பார்.
அரைக்கீரை சாம்பார். ஏன்னா யூஸ்வலா கீரை வந்து நம்ம டிஃபனுக்கு வச்சு சாப்பிட மாட்டோம்ல. ஸோ இப்போ இது சாம்பார் மாதிரி இருக்குது.
கீரை சாப்பிட்டோம்னா காலையில டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
கீரை பொதுவா நைட்டு தான் சாப்பிட மாட்டாங்க, காலையில யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ சுட சுட நம்மளுடைய அரைக்கீரை சாம்பார் வந்து ரெடியா இருக்குது. டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். இந்த காரம் இருக்குது, இந்த காரம் பத்தாதோன்னு நினைச்சேன்.
ஆஹ் அந்த ஃபிளேவருக்காக.
உம் கீரை ரொம்ப நல்லா இருக்குது, பருப்பு நல்லா வெந்திருக்குது. பாசி பருப்புன்ற ஃபீலே இல்லை நம்மளுக்கு.
ஆஹ் பாசிப்பருப்பு.
நார்மல் சாம்பார் இருக்கும் போது அந்த ஸ்மெல் அதெல்லாம் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்குது. சூப்பரா இருக்குது. Thank you so much. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஆஹ் அரைக்கீரை சாம்பார் வந்து நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பண்றேன். ஸோ டெஃபினட்டா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது வந்து எப்படி இருக்குது அப்படின்ற ஃபீட்பேக் வந்து நீங்க கொடுக்கறதுக்கு நீங்க தொடர்ந்து.